சூர்யா, கார்த்தி, தனுஷ், விஷாலு, ஜிவி, இப்படி நிறைய பேர் சொல்ல முடியாது. சினிஃபீல்ட்ல இருக்கிற எல்லா பேருமே டோட்டல் அவுட் தான். எவன் படம் ஓடுறது இல்ல. இதுல முக்கியமான எந்த படம் ஓடுதுன்னா சிவகார்த்திகேயன் படம். சிவகார்த்திகேயன் எப்படிப்பட்டவன் இப்ப நீங்க இந்த இடத்துல தான் நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த படைத்தலைவன் வராததுக்கு காரணம் எழுபது சதவீதம் சிவகார்த்திகேயன். ஏன்னா தன்னை நம்பி வர்ற இயக்குநர்களை தரம் தாழ்ந்து பேசுறது, என் கதைக்கு இதெல்லாம் மாத்துங்க, இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு அஜித்தை போல கண்டிஷன் போடுறது. இப்ப இயக்குநர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, விஷாலு, சிவகார்த்திகேயன், கார்த்தி, தனுஷ், சூர்யா இவர்கள்லாம் எந்த டோட்டல் அடிப்படையில் முகஜாடையோட ஒரு ஆக்ஷன் பிலிம் இருக்காங்களோ அந்த எல்லா தகுதியும் சண்முக பாண்டியன் இருக்கு. நீங்க இப்ப பாத்தீங்கன்னா படைத்தலைவன்ல யானைகளோட சண்டை போடுற காட்சியா இருக்கட்டும், கொம்பு சீவி படத்துல இருக்கக்கூடிய ஒரு சைடு ரீலா இருக்கட்டும், எல்லாமே இவர்களை விட அதிகமா பண்றாரு. சம்பளம் கம்மி, ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்குறாரு. ஏற்கனவே விஜயகாந்தனுடைய மகன், அதனால இவர்கள் அனைவரும் இவருக்கு பக்கபலமா நிக்கிறாங்க. இப்ப இங்கதான் என்ன வருது, இவரை நாம் வளர்த்து விட்டோம்னா எப்படி சிவகார்த்திகேயன் வந்து நம்ம படமா ஓடலையோ, இப்ப மொத்தமா சிவகார்த்திகேயனுக்கே பின்னாடி ஏற்படும்.